கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வாரத்திலே இந்த இடத்திலே நின்று பாடுவதற்கும் ஆண்டவருடைய செய்தியை கொடுப்பதற்கும் கர்த்தர் செய்த உதவிக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். யார் யார் பக்கத்தில் இருக்கீங்களோ அவர் கைகளை கொடுத்து சந்தோஷமாக இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. நல்ல ஒரு பாடலை பாடப்போகிறோம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே, கலங்காதே மகனே மகளே. நீ கையிடும் வேலையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரப்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமென். என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகளே. கையிடும் வேலையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும். கையிடும் வேலையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை நடத்திடுவார். சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். விசுவாசத்தோடு வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். உன்னை அவர் தமக்காக தெரிந்து கொண்டார், தன் பெயரை உனக்காக வழங்கினாரே. உன்னை அவர் தமக்காக தெரிந்து கொண்டார், தன் பெயரை உனக்காக வழங்கினாரே. சுற்றமும் நண்பரும் உன்னை மதிக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். சுற்றமும் நண்பரும் உன்னை மதிக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். உன் தேசம் முழுவதும் மழை பொழியும், உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார்.
உன் தேசம் முழுவதும் மழை பொழியும், உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார். பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மகனே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மகளே. ஹல்லேலூயா. நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளில் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்கள் வேலைகளை ஆசீர்வதித்து நிறைவான நன்மையை தருவார். ஹல்லேலூயா. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால் கர்த்தரை நாம் ஆதாரமாக கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தரை நாம் தெய்வமாக கொள்ள வேண்டும். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்கிறது. அந்த ஒரு சரணத்தை மாத்திரம் பாடுவோமா? கையிடும் வேலையில் ஆசீர்வாதமும், களங்களில் நிரம்பிடும் தானியமும், கையிடும் வேலையில் ஆசீர்வாதமும், களங்களில் நிரம்பிடும் தானியமும், நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். எல்லோரும் சேர்ந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். நான் கலங்க மாட்டேன், நான் கலங்கவே மாட்டேன். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார், நீங்கள் கலங்காதே மகனே. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நிச்சயம் உங்களை மேன்மையாக வைப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி நிச்சயம் உங்களை மேன்மையாக வைப்பார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல. Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான பாடலை கேட்டீங்க. கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமென். நீங்க கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் அவர் கிருபை உங்களோடு இருக்கும். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக கண்களை மூடி, ஆண்டவரே இந்த வார்த்தைகளை நீங்க ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இந்த டிவி முன்பாக, தொலைக்காட்சி முன்பாக, இந்த யூடியூப்பில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நீங்க ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் நீர் அவர்களோடு இருங்க, அவர்களை மேன்மையாக வையுங்க ராஜா.
இந்த பாடலை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்களுடைய வார்த்தையை கேட்க போகிற பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க. அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கிருபை செய்யுங்க, பலப்படுத்துங்க. அடியேனை தாழ்த்துகிறேன், நீர் மகிமைப்படுவீராக. வழி நடத்தும் இயேசு மூலம் வேண்டுகொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். ஒவ்வொரு நாட்களும் நாம் கடந்து செல்வது, அதிகாலையிலே நாம் எழும்புவது, அது ஆண்டவருடைய சுத்த கிருபை. எத்தனையோ பேர் படுத்து அதிகாலையில் எழும்பவில்லை. ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு புது நாட்களை தந்து, புதிய ஆசீர்வாதங்கள், கிருபைகளை தந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். அதற்கு அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆமேன். பாடல் அருமையாக சொன்னது, கர்த்தர் உங்களை மேன்மையாக இந்த சமுதாயத்திலே உங்கள் உறவினர்கள் பார்க்கும்படியாக, நண்பர்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை, உங்கள் குடும்பத்தை மேன்மையாக வைப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் வாக்குரைத்தவர், அவர் வாக்கு மாறாதவர். ஆமேன். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆமேன். அவர் சொன்னதின்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை விட்டு பிரிவதில்லை, உங்களை விட்டு விலகுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்கள் கர்த்தராய் இருந்து வழி நடத்தி வருகிறார். எனவே எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. ஒருவேளை நீங்க இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து கேட்கிற நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ நான் சமுதாயத்திலே குன்றி இருக்கிறேனே, சமுதாயத்திலே வளர்ச்சி இல்லாதபடி, தொழிலிலே முன்னேற்றம் இல்லாதபடி என்னுடைய குடும்பம் பின்தங்கிய நிலைமையில இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். நான் எப்பொழுது இந்த சமுதாயத்தில் மேன்மை பெற முடியும்? நான் எப்பொழுது மற்றவர்களைப் போல வீடு வாங்க முடியும்? எப்பொழுது மற்றவர்களைப் போல கார் வாங்கி போக முடியும்? எப்பொழுது நான் குடும்பமாக வாழ முடியும்? இப்படி தரித்திர நிலைமையில இருக்கிறேனே என்று சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை ஐயோ நான் வாங்குகிற சம்பளங்கள் எல்லாமே சீக்கிரமாக செலவழிந்து விடுகிறது, அனாவசியமாக ஆலயத்துக்கும் அனாவசியமாக ஆஸ்பத்திரிக்கு செலவழித்து விடுகிறேனே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் வேதனையோடு இருக்கிறான். நீங்க வாங்கிய சம்பளங்கள் உங்களுக்கு அது போதாதபடி இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சொல்கிறார், கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. நான் சொன்னது போல யோசேப்பினுடைய காரியங்கள் ஜெயமாய் இருந்தது. யோசேப்பு கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். எனவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு இருப்பார். நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற காரியங்களை ஆண்டவர் பன்மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இதை குறித்து தான் உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், கர்த்தர் நம்மை மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு மத்தியிலே பேச சொன்ன வார்த்தை இதுதான். இன்னைக்கு ஆண்டவர் சமுதாயத்திலே உங்களை மேன்மையாக வைக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலையிலே உங்களை மேன்மையாக வைக்க வேண்டும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலே ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைக்க வேண்டும். உங்களை தூஷணமாய் பேசினவர்கள், ஏளனமாய் நினைத்தவர்கள் மத்தியிலே ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். எடுத்து வாசிக்கலாமா?
லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவங்கள் இருக்கிறது. ஆண்டவர் ஜனங்களோடு நீ பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சம்பவங்கள். அதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் மேன்மையாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் பிரயாசப்பட வேண்டும். ஹல்லேலூயா. பிரயாசப்பட வேண்டும். பிரயாசப்படவில்லை என்றால் நாம் மேன்மையாக இருப்பதற்கு அது தகுதி இல்லை. ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், பிரயாசப்படு என்பதற்கு இன்னொரு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் முயற்சி செய்ய வேண்டும். நாம் செய்கிற காரியத்திலே முயற்சி செய்ய வேண்டும். இருந்த இடத்திலே இருந்து கொண்டு நாம் காரியங்களை செய்ய வேண்டும், நாம் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அது முன்னேற முடியாது. உலக பிரகாரமாக ஒரு காரியம் சொல்வார்கள், ஒரு அடி காலை எடுத்து வை, மீதி தானா நடக்கும் என்று சொல்லி. நாம் முன்னேற வேண்டும் என்றால், கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால், அவர் மீது நம்மளுடைய நம்பிக்கையை வைத்து விட்டு நம்ம அந்த காரியத்தை செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு துணையாக நின்று அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக நாம் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஆண்டவரை முன்னிறுத்தி நாம் செயல்பட வேண்டும். உதாரணமாக ஒரு காரியத்தை நான் சொல்ல, நாங்கள் ஒரு பழைய வீட்டில் தான் இருந்தோம். 100 வருடம் ஆன ஒரு வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம் பாருங்களேன். 95 வருடம் தாண்டி விட்டது. எல்லா பாகங்களும் இடிந்து நொறுங்க ஆரம்பித்து விட்டது. எங்க வீட்டோடு சேர்ந்த அநேக வீடுகள் புதுப்பிக்கப்பட்டு விட்டன, புதிதாக கட்டப்பட்டு விட்டன. ஆனால் எங்கள் வீடு மாத்திரம் கட்டப்படவில்லை. ஒரு பக்கம் ஓடு இருக்கும், ஒரு பக்கம் காங்கிரீட் இருக்கும், ஒரு பக்கம் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் இருக்கும். இப்படி பலவிதமான கோணங்களே எங்கள் வீடு காணப்படும் பாருங்க. பல நாட்களாக பல பாகங்கள் இடிந்து விழ ஆரம்பித்து விட்டன. அதற்கு அநேக ரூபாங்களை செலவழித்து செலவழித்து நான் மிகவும் நொந்து போனேன். ஒரு நாள் ஆண்டவரிடத்திலே ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு தேவை அப்பா, இப்படி நாங்கள் கஷ்டப்படுகிறோமே, மழை பெய்தால் உள்ளே உட்கார முடியாது, மழை பெய்தால் வீடெல்லாம் தண்ணி ஆகிவிடும், உள்ளே பூமியிலிருந்து தண்ணி வெளியே வரும், அப்படி வீடெல்லாம் சத சத நனைந்து அந்த வீட்டில் இருக்க முடியாது, குளிரும் ரொம்ப இருக்கும். ஆண்டவரே எங்களுக்கும் ஒரு வீடு தாங்க ஆண்டவரே, உண்மைத்தானே நாங்கள் நம்பி இருக்கிறோம், நாங்கள் யார்கிட்ட ஆண்டவரே போவோம்? அப்பொழுது ஆண்டவர் சொன்ன காரியம்தான், நீ என் மீது நம்பிக்கை வைத்து விட்டாயே, முதலில் காலெடுத்து வை. ஹல்லேலூயா. முதலில் துணிந்து செயல்படு என்று சொல்லி அந்த நாளிலே உடனே எனக்கு தெரிந்த ஒரு நண்பரிடத்திலே பேச ஆரம்பித்தேன். நீங்க கவலைப்படாதீங்கண்ணே, நான் எனக்கு தெரிந்த ஒரு இன்ஜினியரை உங்களுக்கு நான் அழைத்து வருகிறேன் என்று சொல்லி ஒரு இன்ஜினியர் அழைத்து வந்தார். அந்த இன்ஜினியர் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அது மாத்திரமல்லாமல் எங்கள் வீட்டினுடைய காரியங்களிலே அவருக்கு மிக ஒரு நெருக்கம் உண்டு. அவர் சொன்னார், அண்ணன் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி. ஆனால் எல்லா இன்ஜினியர்களுக்கும் வீடு கட்டும் பொழுது ஆரம்பத்திலே கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டும். அப்ப நான் சொன்னேன், அண்ணா என்கிட்ட ஒரு பைசா கிடையாது, இனிதான் நான் லோன் போடணும், இல்லை யார்கிட்டயா நான் கேட்கணும், ஆனால் நீங்கள் எப்படி கட்டி தருவீங்க? ஒன்றுமே கவலைப்படாதீங்க, நான் ஆரம்பித்து விடுகிறேன், உங்களுக்கு பணம் கிடைக்கும் போது தாங்கள் என்று சொல்லி அவரே தன்னுடைய கைப்பணத்தை வைத்து எங்கள் வீட்டை கட்ட ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. என்ன ஒரு அற்புதம் தெரியுமா? ஆண்டவர் அளவுக்கு நாங்கள் நினைப்பதற்கு மேலாக அந்த வீட்டை கட்டி முடித்து அதில் ஒரு பெரிய ஜெப கூட்டம் வைத்து அதை ஆசீர்வதிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எதற்காக நான் இதை சொல்லுகிறேன்? ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் விட்டுவிட்டு நாம் முதலாவது பிரயாசப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து விட்டு நாம் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அப்படி செய்வோமானால் கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். பிரயாசப்படுவது நம்முடைய கரத்தில் இருக்கிறது, செயல்படுத்துவது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. லூக்கா 5ஆம் அதிகாரம் 1-லிருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். பின்பு அவர் கெனசரேத் கடல் அருகே நின்ற பொழுது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நின்ற 2 படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படவில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையில் இருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்க வலைகளை போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சீமோனுக்கு கட்டளையிடுகிறார். என்ன சொல்கிறார்? சீமோனே, நீ இன்னும் ஆழத்தில் கொண்டு வலைகளை போடு என்று சொல்லி. அதற்கு சீமோன் சொல்கிற வார்த்தை என்ன? ஆண்டவரே, நாங்கள் ரா முழுதும் கஷ்டப்பட்டோம்ப்பா, நாங்கள் ரா முழுதும் கஷ்டப்பட்டோம் ஆண்டவரே. இரவு முழுதும் என்னுடைய நண்பர்களும் நானும் சேர்ந்து மீன் பிடிப்பதற்கு கஷ்டப்பட்டோம். ஆனாலும் எனக்கு மீன் ஒண்ணுமே கிடைக்கலப்பா. ஆனாலும், எவ்வளவு ஒரு நம்பிக்கையான வார்த்தை பார்த்தீங்களா? ஆனாலும் ஏசப்பா, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலைகளை போடுகிறேன். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஆனாலும் ஆண்டவரே, நாங்க என்ன கஷ்டப்பட்டு இருந்து எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காமல் போனாலும், ஆனாலும் உம்முடைய வார்த்தையின் படியே நான் வலைகளை போடுகிறேன் ஆண்டவரே சீமோன் சொல்லுகிறார். என்ன ஒரு விதமான நம்பிக்கை பார்த்தீங்களா? அந்த 12 வருடம் உள்ள ஸ்திரீ ஆண்டவரை விசுவாசிக்கிறாள். ஆண்டவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டாலும் நான் சுகமடைவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மேலே எவ்வளவு ஒரு நம்பிக்கை. அவருடைய வஸ்திரத்தை தொட்டாகிலும் 12 வருடம் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயானவள், சமுதாயத்தால் கைவிடப்பட்டவள், உறவினரால் கைவிடப்பட்டவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என் ஆண்டவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமடைவேன். அதே போல சீமோன் பேதுரு, ஆண்டவரே ரா முழுதும் கஷ்டப்பட்டம்பா, இனி ஒண்ணும் கிடைக்காதுப்பா, வேணாம்ப்பான்னு சொல்லல. ஆண்டவரே, நாங்கள் ரா முழுதும் எங்கள் நண்பர்கள்லாம் கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு மீன் கிடைக்கல, வேண்டாம் ஆண்டவரே, ரொம்ப டயர்டா இருக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லலை. ஒன்று சொன்னாரு, ஆனாலும் ஆனாலும் என் ஆண்டவரே, நீங்க சொல்றீங்க, உம்முடைய வார்த்தையின்படி நான் அதை வலையை போடுகிறேன் என்று சொல்லி. எவ்வளவு ஒரு நம்பிக்கை, எவ்வளவு ஒரு நம்பிக்கை. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இன்னைக்கு நாம் அப்படித்தான் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில இது நடக்காது என்பது நாம் அறிந்திருப்போம், இது எப்படி நடக்கும் என்று சொல்லி அறிந்திருப்போம். ஆனாலும் ஆனாலும் தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொன்னது போல, ஆண்டவரே நீர் உம்முடைய வார்த்தையின்படியே நான் இதை செய்கிறேன் என்று சொல்லி, வசனம் 6, அந்தபடி அவர்கள் செய்து வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தனர். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? எத்தனை முறை இந்த வேதத்தை நாம் வாசித்திருப்போம், இந்த சம்பவத்தை எத்தனை முறை நாம் வாசித்திருப்போம். ஆனாலும் இந்த சம்பவத்தில் இருக்கிற காரியம் என்ன தெரியுமா? பிரயாசப்பட்டார்கள். அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். சும்மா கடலோரத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பேசவில்லை, எனக்கு மீன் கிடைக்கவில்லை என்று சொல்லி பிரயாசப்பட்டார்கள். அவளுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பிரயாசத்தின் நிமித்தம் ஆண்டவரை நம்பினார்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். அவர்கள் வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள். ஒரு சகோதரனிடத்தில் நான் பேசிக் கொண்டிருந்தேன். ஏன் தம்பி ஏதாவது வேலை பார்க்கலாமே, எத்தனையோ இடங்களிலே ஐடி கம்பெனியில வேலை இருக்கிறது, சொல்லு, இல்லை என்றால் நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுகிறேன் என்று சொல்லி. அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அண்ணா, ஆண்டவர் தானே நம்மளை படைச்சாரு, ஆண்டவருக்கு தெரியாதா நமக்கு என்னெல்லாம் வேணும்னு, அவர் எல்லாம் நமக்கு தருவார்னே, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா. என்ன ஒரு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? ஆண்டவருக்கு தெரியுமாம், ஆனால் ஆண்டவர் எல்லாம் தருவாரா, நம்ம எதுவுமே அவர்கிட்ட கேட்க வேண்டாமா, எதுவுமே பிரயாசப்பட வேண்டாமா? அவர் சொன்ன பதில், அவருக்கு சரியான விளக்கம் சொல்லி அவரை அனுப்பி வைத்தேன். இப்படி அநேகர் இருக்கிறார்கள். இப்படி அநேகர் இன்றைய காலத்திலே கர்த்தர் எனக்கு தருவார், கர்த்தர் என் வேலை என்னை தேடி வரும், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி இருக்கிறார்கள். உதவி செய்வார். எப்பொழுது தெரியுமா? நீங்கள் பிரயாசப்படும் பொழுது. ஆமென். நீங்கள் பிரயாசப்படும் பொழுது. ஒரு வாலிப தம்பி, +2 படிக்கிற தம்பி சொன்னால், அண்ணா எனக்கு படிக்கவே நேரம் இல்லை, ஆனாலும் நான் பாஸ் பண்ணணும்னு எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. நான் சொன்ன, நிச்சயம் நீ பாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி. என்னண்ணா இப்படி சொல்றீங்க? நிச்சயமா தம்பி, நீ படி, உனக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ படி, மீதி ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். நீ ஒன்றுமே செய்யாமல் போய் உட்கார்ந்து கொண்டு கர்த்தர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் உனக்கு வேலைக்காரன் அல்ல. அது மாத்திரமல்லாமல் நீ கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று சொன்னால் நீ ஒரு ஃபூல். எனவே நீ நன்றாக படி. ஆண்டவர் எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே, நான் நன்றாக என்னால் முடிந்த அளவு நான் முயற்சி செய்திருக்கிறேன், நீங்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு உங்களுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கட்டும்பா, எனக்கு நீங்க ஞானத்தை கொடுங்கன்னு நீங்க சொல்லுங்க, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். அதே மாதிரி தான் அந்த சீமோன் சொன்னார், ஆண்டவரே இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம்பா, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய வார்த்தையின்படி நான் இதுக்கு செய்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நான் இந்த காரியத்தை செய்கிறேன், நீங்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கன்னு சொன்னார். நடந்தது என்ன தெரியுமா? வலை கிழியத்தக்கதாக ஆண்டவர் அவங்களுக்கு மீன்களை கொடுத்தார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறபடி இருக்கிறோமா? இன்னைக்கு நம்முடைய பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம பிரயாசப்பட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கிறேன்னு சொல்றோமா? இல்லை என்றால் சும்மா உட்கார்ந்து கொண்டு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நம்ம இருக்கிறோமா? மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் வாசிக்கலாமா? இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் கூடாதது இதுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார். ஹல்லேலூயா. மனிதனால் கூடாத காரியங்கள், மனிதர்கள் உங்களை மேன்மைப்படுத்த முடியாது, உங்களை உயர்த்த முடியாது. ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவதிலே எந்த சந்தேகமும் இல்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 21:11, சீமோன் பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. எனக்கு அன்பு தேவஜனமே, ராமுழுதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி சீமோன் பேதுரு கேட்ட மாத்திரத்திலே அவனுக்கு 153 பெரிய மீன்கள் அவனுடைய வலையிலே மாட்டிக்கொண்டது. அப்ப பெரிய மீன்கள்லாம் கண்டிப்பா சின்ன மீன்களும் இருந்திருக்கணும். எவ்வளவு ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, பிரசங்கி 11:9 இவ்வாறாக சொல்கிறது, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். நீங்க போட்டாதாங்க உங்களுக்கு பலன், நீங்க செய்தால்தான் உங்களுக்கு பலன். ஆமென். நீங்க பிரயாசப்பட்டால் தான் உங்களுக்கு முடிவு வரும். நீங்க சும்மா இருந்து கொண்டு என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. நீதிமொழிகள் 6:8 சொல்கிறது, கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் எறும்பு. ஆமென். இந்த எறும்பானது கோடை காலத்தில் தானியங்களை தனக்காக சேர்த்து வைத்துக் கொள்ளுமாம். ஹல்லேலூயா. அதே நீதிமொழிகள் 30:25 இருக்கிறது எறும்பானது. ஹல்லேலூயா. அதை ஒரு முறை நாம் பார்ப்போம். நீதிமொழிகள் 30:25 இவ்வாறாக சொல்கிறது, அவையாவன அற்பமான ஜந்துவாய் இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, யார் அதற்கு சொல்லிக் கொடுத்தா? நீ கோடை காலத்திலே ஆகாரத்தை சம்பாதித்து வை என்று சொல்லி எறும்புக்கு யாரும் சொல்லி கொடுத்தாங்களா? ஆனால் சரியான நேரத்திலே அது தன் ஆகாரத்தை சேர்த்து வைத்து தன்னுடைய ஜீவியத்தை அது ஓட்டுகின்றது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை இதுதான். 2 தெசலோனிக்கேயர் 3:10 இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யாதபடி நான் அமர்ந்து கொண்டு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்வதிலே அது புத்தீனம்.
அது புத்தியீனம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எப்பொழுது? நீங்கள் பிரயாசப்படும் பொழுது. ஆமென். வேதம் சொல்கிறது 2 தெசலோனிக்கேயர் 3:10, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று சொல்லி, நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே என்று பவுல் சொல்லுகிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேலை செய்யாவிட்டால் சாப்பிடவும் கூடாதான். அந்த சகோதரனிடத்தில் இப்படிதான் சொன்னேன், பாத்தியாப்பா வேதம் இப்படி சொல்லுகிறது, வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாது. ஆமென். பவுல் வேலை செய்து கொண்டே ஊழியம் செய்தார். எனக்கு அன்பு தேவச்சனமே, நாம் வேலை செய்தால் கர்த்தர் நம் கரங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்கள் கையின் பிரயாசங்களை அவர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் நான் ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி நான் உட்கார்ந்து விட்டேன் என்று சொல்லி. இல்லை, நீங்கள் செய்யுங்கள், நீங்கள் முயற்சி எடுங்கள். எப்படி நான் சாட்சி சொன்னனேயோ அதே போல உங்களுக்கு ஒரு வீடு கட்ட இல்லையா, உங்களுடைய வீடு மிகவும் மோசமா இருக்கிறதா, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து நீங்கள் ஒரு முயற்சி எடுங்க. ஆண்டவரே எனக்கு இவ்வளவுதான் பணம் இருக்குப்பா, நான் அந்த வீடை கட்ட போறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க பிசினஸ் நீங்க ஆரம்பிக்க போறீங்களா? ஆண்டவர் இந்த பிசினஸ் நான் ஆரம்பிக்கணும், எனக்கு இவ்வளவுதான் பணம் இருக்குப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இன்னொரு நான் சாட்சியை நான் நிச்சயமா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். என்னுடைய மகள் திருமணத்திற்கு அநேக செலவுகள், இருவரும் சேர்ந்து நாங்கள் ஒரே ஊரில் திருமணத்தை வைத்திருக்கிறோம். அப்பொழுது நான் சொல்லிவிட்டேன், நாங்கள் திருமணத்தை நடத்தி கொள்கிறோம் என்று சொல்லி. என் மகள் கேட்டால், டாடி உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கிறது என்று சொல்லி. 90,000 ரூபாய் இருந்தது. அப்ப சொன்னேன், 90,000 வைத்து எப்படி திருமணத்தை நடத்த போறீங்க? மகளே நீ ஜெபித்துக்கொள், கர்த்தர் அதை பார்த்துக் கொள்வார். ஆண்டவர்கிட்ட முழங்கால் இப்படி போட்டா நான் என் மனைவி ஜெபிக்க ஆரம்பித்தோம். நான் ஜெபித்தேன், ஆண்டவரே என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான்ப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன். நல்ல ஒரு தருணம், நீங்க சம்மதித்தா, உங்களுடைய சித்தம் இருந்தால் இந்த காரியத்தை எனக்கு நீங்க நடத்தி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விட்டு என்னுடைய பணியை துவக்க ஆரம்பித்தேன். நடந்தது என்ன தெரியுமா? ஜுவல் போடுறவங்க, ஜுவல் கொடுக்கிறவங்க, சாப்பாடு செய்ய கொடுக்கிறவங்க, பந்தல் போடுறவங்க எல்லாரும் வந்து, அண்ணே நீங்க வேலையை ஆரம்பிங்கண்ணே, பணத்தை பத்தி எதுவுமே யோசிக்காதீங்க என்று சொல்லி அவர்கள் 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 தங்கள் வேலையை எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டு அதிகமாக நாங்கள் நினைப்பதற்கு மேலாக அந்த திருமணத்தை ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தார். ஹல்லேலூயா. எல்லாரும் முடிந்த பிறகு ஒருவர் கூட என்ன ஒரு பிரஷர் பண்ணி கூட எனக்கு ரூபா தரா கேட்காம, ஆனா உங்களுக்கு எப்போ தர முடியுமோ தாங்கன்னு சொல்லி அவர்கள் சந்தோஷமாய் வாங்கி கொண்டு எங்கள் குடும்பத்தில் ஒருவராக நின்று எங்களுடைய திருமணத்தை எல்லாம் முடித்து கொடுத்தார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் சொல்லுகிறேன், ஆண்டவரை விசுவாசித்து அவருடைய சமூகத்தில் வைத்துவிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய நீங்க பிரயாசப்படுவீர்கள் என்றால், முயற்சி செய்வீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். Verse தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லி. ஆமென். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், பிரயாசப்படுங்கள், முயற்சி செய்யுங்கள், வலைகளை வீசுங்கள், மீன்களை பிடிப்பீர்கள். ஆமென். தண்ணீர் மேல் போடுங்கள், நீங்கள் அதற்குண்டான பலனை காண்பீர்கள். ஹல்லேலூயா. கால்களை எடுத்து வையுங்கள், யோர்தான் ரெண்டாக பிளக்கும். ஆமென். நீ காலை எடுத்து வைக்க சொல் என்று சொன்னார். அதே போல காலை எடுத்து வைத்த மாத்திரத்தில் யோர்தான் ரெண்டாக பிறந்தது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க மனசுல ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இதுவரை நான் உட்கார்ந்துட்டேன்பா, இதுவரை நான் உட்கார்ந்துட்டேன், இப்ப நான் எழும்ப போறேன், இனி என்னுடைய காரியத்தை நான் செய்ய போகிறேன், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நீங்க எனக்கு உதவி செய்யுங்க ராஜா, எனக்கு உதவி செய்யுங்க. இந்த சமுதாயத்திலே நானும் ஒரு மனிதனாக இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் என்ன நீங்க மேன்மையாக வைக்கணும் ராஜா என்று சொல்லி ஆண்டவரிடத்தை ஒரு உரிமையோடு கேளுங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர் அப்பா, அப்பா பிதாவை என்று அழைக்கக்கூட புத்திர சுவிகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். எனவே நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் ஈடுபட போறேன், நான் பிரயாசப்பட போறேன், ஆமாப்பா நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். ஒரு சைக்கிள் தான் வச்சிருக்கேன் ஆண்டவரே, பல நாட்களாக சைக்கிளில் போயிட்டு இருக்கேன், என்னோட உடல்லாம் வலிக்குப்பா, எனக்கு ஒரு டூ வீலர் தாங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அதற்குண்டான காரியங்களை நீங்க பிரயாசப்படுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு டூ வீலரை தருவாருங்க. நிச்சயம் வீடு இல்லாம கஷ்டப்படுறீங்களா, நிச்சயம் தருவார். உங்களுக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுறீங்களா, பிசினஸ் ஆரம்பிக்க கஷ்டப்படுறீங்களா, இன்னைக்கு நீங்க முயற்சி செய்யுங்க, பிரயாசப்படுங்க. ஆண்டவர் உங்கள் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சங்கீதம் 128 இப்படி சொல்லுகிறது. வசனம் 2, வசனம் 1 வாசிப்போம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான். அல்லேலூயா. 2, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியை போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய். ஹல்லேலூயா. உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். உங்கள் மனைவி உங்கள் வீட்டோரமாக கனிதரும் திராட்சை செடியாக போல் இருப்பார்கள். உங்கள் குடும்பங்கள் இந்த சமுதாயத்திலே செழித்து ஓங்கும். ஹல்லேலூயா. இவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள் என்பதை மற்றவர்கள் சொல்லும்படியாக, உங்களை தூசித்தவர்கள் நிந்தித்தவர்கள் சொல்லும்படியாக கர்த்தர் இந்த சமுதாயத்திலே உங்க உயர்த்தி வைப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டே இரண்டு காரியம்தான். ஒன்று, கர்த்தர் மீது நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரண்டு, நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க பிரயாசப்பட வேண்டும். அந்த ஏசப்பாவுடைய சமூகத்தில் வைத்து விட்டு நீங்கள் பிரயாசப்படுவீர்கள் என்றால், முயற்சி செய்வீர்கள் என்றால், ஆண்டவர் உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கார். செய்வீர்களா? நிச்சயமா நீங்க இதுவரை செய்யாட்டிலும் இனி நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை, உன்னை, உங்கள் குடும்பத்தை சமுதாயத்திலே மேன்மையாக வைப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடுமா? ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, எந்த சூழ்நிலையில் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும்பா. பிள்ளைகளை நீங்க மேன்மையாக வைங்க, நீங்க மேன்மையாக வைங்க ஆண்டவரே. அவர்கள் பிரயாசப்படுகிற காரியங்களிலே கர்த்தர் நீர் மேன்மையாக வைப்பீராக. அவர்கள் பிரயாசப்படக்கூடிய ஒரு வாஞ்சையை நீங்க கட்டளையிடுங்கப்பா. நீங்க அவர்களை ஆசீர்வதிங்க. அங்க பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்களாக ஆண்டவரே. அவர்கள் எருசலேமின் வாழ்வை காணட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நீங்க அற்புதம் செய்யுங்க. இந்த சமுதாயத்திலே ஒருவர் கூட கூனி குறுகி இருக்கக்கூடாதப்பா. நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் வேண்டிய நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஹல்லேலூயா. உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க. உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பிரயாசப்படுங்க, கர்த்தர் உங்கள் வாழ்விலே மேன்மை தருவார். ஹல்லேலூயா. God bless you. இது பிரயோஜனமாக இருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. டிஸ்பிளேல வர்ற நம்பர்ல உங்களுக்கு ஜெப தேவை வேண்டும் என்றால் நீங்க அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.